என்னடா இது, பொங்குன சோத்தை குழம்போட குழப்பி அடித்து சும்மா சக்கத்தை சாப்பிட்றத விட்டுப்புட்டு கோலம் போட்டுட்ருக்கேன்னு பார்க்குறீங்களா? அட ஆமாங்க, இது ஒரு குக்கிங் காம்படிஷனுக்கான ஒரு ரெசிபி. ஒரு சிலிண்டர் கம்பெனியில் இருந்து இந்த காம்படிஷனை அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அவங்களுடைய சிலிண்டருடைய லோகோ மாதிரியே இருக்கணும், ஆனால் அந்த குக்கிங் வந்து அந்த சிலிண்டரோட மேட்ச் ஆகி இருக்கிற மாதிரி ஒரு கண்டென்ட்டு. அதுக்கு ஏற்ற மாதிரி நானும் கூகுளெலாம் சர்ச் பண்ணி அவங்களோட லோகோவை அவங்க எப்படி வந்து ரெடி பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரி நானும் ரெடி பண்ணி சிலிண்டரில் ஃபிக்ஸ் பண்ணி ஒரு சூப்பரான சமையலையும் ரெடி பண்ணேன். அதுக்காக நான் கடாயில் கடுகு, உளுந்து, வெந்தயம், வெங்காயம், வெள்ளைப்பூடு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லெண்ணெயோட வதக்கி கருவேப்பிலை ஒரு காம்பும் சேர்த்து போட்டு நான் வதக்க ஆரம்பிச்சிட்டேன். இது கூட மிளகாத்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள், பச்சை மிளகாய் கீத்து இதெல்லாம் போட்டு லைட்டாக அப்படியே ஒரு மிக்சிங்கும் கொடுத்தாச்சு. 3 தக்காளியை முழுசாக எடுத்து மிக்சியில் போட்டு மைய அரைச்சி குழம்போட சேர்த்து சாந்தும் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நமக்கு தேவையான மெயினான ஆள் யார் அப்படின்னா புளி. நான் ஒரு கோலி குண்டு அளவுக்கு புளி எடுத்து அதையும் இதே போல் தண்ணியில் போட்டு நல்லா கரைச்சிட்டு அதை நான் சேர்த்துருக்கேன். எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணியும் கல்லுப்பும் போட்டுக்கலாம். குழம்பு நல்லா தலை தலை தலைன்னு கொதிக்கணும். அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா மீனுடைய தலையை மட்டும் ஃபஸ்ட்டு இறக்கிக்கலாம். ஒரு 2 நிமிஷம் கழித்து மீனுடைய உடல் துண்டுகளையும் அதோடு நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்படி நம்ம போட்டு ஒரு 5 நிமிஷம் தாங்க மீன் கண்ணு நல்லா பள பள பளன்னு வெந்து வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். மீன் வறுவலுக்கு மிளகாத்தூள், மஞ்சள் தூள், உப்பு, கார்ன்ஃப்ளவர் இந்த மாதிரி எல்லாம் சேர்த்துட்டு லைட்டாக தண்ணியும் விட்டு மீனை இது போல் நல்லா டிப் பண்ணி நான் ஒரு 15லேருந்து 20 நிமிஷத்துக்கு நல்லா ஊற விட்டுட்டேன். இது நல்லா ஊறினதுக்கு அப்புறம் நம்ம இதே போல் தவால கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து இது போல் தவாலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு ரைஸும் சேர்த்து ரெடி பண்ணணும் இல்லையா, அதனால ஒலை வச்சு சாதமும் நல்லா பொல பொலன்னு உதிரியாக பொங்கி எடுத்துக்கிட்டேன். பொங்குன சாதமும் மீன் குழம்பும் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் பண்ணுறதுக்காக வெஜிடபிள்ஸை கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சமையல் போட்டிக்கான கான்செப்டாக சிலிண்டர்லாம் இருக்கிற மாதிரி கேஸ் ஸ்டவ் ரெடி பண்ணணும். அதுக்காக நான் இந்த மாதிரி ஒரு சின்ன மூடியை பயன்படுத்தி நான் சிலிண்டர் ஷேப்புக்கு ரெடி பண்ணிட்டேன். இந்த ஐடியா உங்களுக்கும் டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி லைன் டேட்ஸுடைய மூடி சிலிண்டர் ஷேப் செய்கிறதுக்கு பர்ஃபெக்டாக வந்து மேட்ச் ஆச்சு. அதுக்கப்புறம் சின்ன டிஃபன் பாக்ஸ் மூடியை வச்சு கீழே ஒரு கேப்பும் கொடுத்துக்கிட்டேன். கடாயில் மீன் குழம்பு வேகிற மாதிரி 2 குழம்புல மீன் துண்டுகளும் தலையும் போட்டுக்கிட்டேன். சைடில் ஸ்டவ்வுக்காக இது போல் குக்கும்பர், கேரட், டொமேட்டோ, ஆனியன்ஸை செட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். பீல் பண்ண அந்த குக்கும்பருடைய ஸ்கின்னையுமே டியூப் மாதிரி கேஸ் ஸ்டவ்வோட கனெக்ஷனும் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ இந்த சிலிண்டருக்கான லோகோவையும் நெட்டில் கூகுள் செக் பண்ணி அதே போல் வரைஞ்சு ரெடி பண்ணி இப்போ அந்த ரைஸோடைய சென்டரில் சிலிண்டருக்கு பக்கத்தில் நம்ம வைக்க போகிறோம்.
ஆல்மோஸ்ட் இப்போ ரொம்ப சூப்பரான அந்த கான்செப்டுக்கு ஏற்ற மாதிரியாக அழகாக ஒரு கேஸ் சிலிண்டர்லாம் இருக்கிற மாதிரி ஒரு ஸ்டவ் ரெடி பண்ணி மீன் கறி அதில் வேகிற மாதிரி நான் ரெடி பண்ணிட்டேன். பார்க்கலாம் இதோடைய ரிசல்ட் எப்போ வருதுன்னு தெரியல. இந்த ப்ரெசன்டேஷன் அவங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சீக்கிரமே இதோட ரிசல்ட்டும் வரும். அதையும் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். டெஃபினட்டாக இந்த fish fry and fish curry recipe உங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் எகெயின் உங்களை சந்திக்கிறேன். Until then, stay tuned with Metro Madras.